வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக காய் இருக்குது. எல்லாமே அறுவடை ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக காய் இருக்குது. பூவுமே நல்லா வெயில் காலம் ஆயிடுச்சு. நிறையா பூவெல்லாம் கருகுதுங்க, மொட்டுக்கள் எல்லாம். கொத்தவரை கொஞ்சமாக கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வெயில் காலம் ஆயிடுச்சு. அதனால் தோட்டமும் காலியாக போகுது. எல்லாத்தையும் எடுத்துட்டு வேறு வைக்கணும். கத்திரிக்காய் நாற்று விடணுங்க. எல்லாத்தையும் எடுக்கணும். ஒரு பழுத்த கத்திரிக்காய் சேகரித்து வச்சுருக்கேன். பூச்சி தொல்லையும் ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. இங்கேயும் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு. இருக்குது இருக்குது. இங்கேயே பாருங்களேன், மறைஞ்சிட்ருக்கு. எங்கேயோ ஓடுதே. இங்கே பாருங்க, ஒரு முள் கத்திரி ஒன்று இருக்குது. பிரண்டை. கொத்தவரை அடுத்தது. இன்னும் இருக்குங்க அந்த பக்கம். மாடி தோட்டம் வீடியோ ஃபுல்லுமே கம்மி பண்ணிட்டேன். ஏன்னாக்கா இங்கே பூக்களும் ஜாஸ்தி இல்லை, எல்லாம் வெயில் காலம் ஆயிடுச்சு. ஏதோ ஒவ்வொரு செடியில் ஒரு பூ தான் வருது. அதனால் வீடியோவும் எடுக்கிறது இல்லைங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, 4-5 நாளைக்கு மேலேயே இருக்கும் வீடியோ கொடுத்து. அதனால தான் சரின்ட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் தோட்டமும் நிறைய பூச்சி தொல்லையாயிருச்சு. அறுவடையும் முடிய போகுது. எல்லாத்தையும் எடுத்தாகணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் காய்கறி செடி போடணுங்க. தக்காளி ஒன்று இருக்குது. பொரியல் தட்டக்காய், இங்கே ஒரு தக்காளி.
இந்த பாலக்கீரையிலையும் பூச்சி தொல்லை விழுந்துருச்சுங்க. நல்லா யூஸ் பண்ண முடியாது, அந்த பேன் மாதிரி விழுந்துருச்சு. ஆனால் பாருங்கள், விதை மாதிரி வந்துட்டுருக்கு. விதை இருக்குங்க, நான் பிடுங்கி நசுக்கி பார்த்தேன், விதை இருக்குது. விதைய சேகரிக்கலாம். அடுத்தது நேற்று ஒரு 2 அத்திப்பழம் இருந்துச்சு, நான் பறித்தோம். இன்றைக்கி ஒரு 2 ஸ்வீட் லெமன் இருக்குது. மறுபடியும் அதே மாதிரி தான் வருதுங்க. இதில் பூவும் வைக்கிறதில்ல, பிஞ்சியும் வைக்கிறதில்ல. ஒரு அத்தி கூட இருக்குது. ஆனால் நாளைக்கு பறித்தா நல்லா கொல கொலன்னு பழுத்துரும். நாளைக்கு பறிச்சிக்கலாம். இங்கே இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா இருக்குது. கொய்யாக்காயும் நல்லா இருக்குது. இதுலேயுமே பூச்சி தொல்லையாயிருச்சு. முள் செடிக்கு அந்த ஃபேன் மாதிரி விழுந்துருக்கு பாருங்கள். இதுலேயும் இருக்குது, நிறைய இருக்குது. செடியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சப்போட்டா பாருங்கள், நல்லா இருக்குது. மஞ்சள் கலராக இருந்துச்சு. இப்போ அந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பச்சையாக திரும்பிருச்சு. ட்ராகனும் பாருங்கள் பெருசாகிடுச்சு. சப்போட்டா ஆனால் ஒன்றும் பூ எடுக்கலை, ஆனால் நல்லா இருக்குங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இருக்குது. இதில் இருந்த மிளகா செடி காஞ்சி போச்சு. இந்த அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்ருக்கே. கத்திரிக்காய் இல்லை, தக்காளி பாருங்கள். இப்போ இருவாச்சி மல்லி இதில் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே கொத்து கொத்தாக வச்சிட்ருக்கு. நிறைய இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அந்த பக்கம் போய் காட்டுறேன். இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டுருந்தா நல்லா வந்திருக்கும். ஆனால் மொட்டுக்கள் நிறைய இருக்கிறதுங்கனால விட்ருக்கு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, நல்ல பூ. இதுவும் நேற்று பூ தாங்க. ஒரு ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி. இந்த ரெட்டு கலர் செம்பருத்தி என்னன்னே தெரில, எல்லாம் ஃபுல்லாக பழுத்துருச்சு. மஞ்சள் கலர்லேயும் ஃபுல்லாக பூச்சி தொல்லை.
எந்த செடியுமே அடிக்கிற வெயிலுக்கு நாம்ளே அவ்வளோ கஷ்டப்படுறோம். இதில் பாருங்கள், ஒரு கிளை முறிஞ்சு போச்சு. எப்படி முறிஞ்சுன்னு தெரில, காஞ்சி போச்சு. அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே தாங்க முடியல, இந்த செடிங்க தாங்குமா? நல்லா ஒரு மாதிரியாக இருக்குங்க மாடி தோட்டமே. அவ்வளோ வெயில் அடிக்குது. அவ்வளோதான், ரோஸு எதுவுமே இல்லை, எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே தளிர் எடுத்து வந்தால் தான். நல்லா ஒவ்வொரு தளிர் இருக்குது, எதுலேயுமே பூக்கள் இல்லை, எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. முல்லைப்பூ வேணால் ஒரு கொத்து இருக்குது, இங்கே பாருங்க, இங்கே ஒரு கொத்து இருக்குது. முல்லைச்செடி நல்லாயிருக்கு, இந்த பேபி செம்பருத்தி நல்லாயிருக்கு. இது பேர் என்ன? பவளமல்லி. பவளமல்லியில் ஃபுல்லுமே இங்கே பார்த்தீங்களா மாவு பூச்சி. பவளமல்லி ஃபுல்லு மாவு பூச்சி விழுந்துருச்சு. எப்படி விழுந்துருக்கு பார்த்தீங்களா? இதுலேருந்து அப்படியே அதுக்கும் மாறிக்கும். இதை கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு நாளைக்கு தான் நல்லா புளிச்ச மோர் கொண்டாந்து அடிச்சு விடணுங்க. மாவு பூச்சிக்கு புளிச்ச மோர் அடிச்சு விட்டோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது. நாளைக்கு பண்ணணும். ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருக்குங்க. பூ கொஞ்சமாக கிடச்சிருக்கு. என்னோடய தோட்டத்தில் காய் கொஞ்சம் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends. Bye.